Welcome to cinema news. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரஜினி உடல்நிலை பார்த்திங்கன்னா மோசமானால தான் படம் எல்லாம் பார்த்திங்கன்னா தள்ளி போயிட்டே இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த படம் நடிக்கிறதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டாப் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஸோ உடம்பு சரியில்லாதனால. ஸோ அக்டோபரில் ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு சில படங்கள் கூட பார்த்திங்கன்னா தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சமூக வலைதளங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வயசான காலத்தில் பார்த்திங்கன்னா பணம் தான் முக்கியம்னு சொல்லி நடித்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சு. இப்போ கூட பார்த்திங்கன்னா மார்க்கெட் போயிருமோ, நம்ம சீரியஸாக ஐசியூவில் இருக்க மாதிரி காமிச்சிட்டா மார்க்கெட் போயிருமோன்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க அவங்க குடும்பத்தார். ஸோ அந்த ஒரு சில விஷயங்களை மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் பணத்தை வச்சு தான் பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி காமிச்சிட்டே இருக்காங்க. ஸோ சோசியல் மீடியாவில் இப்படி போகிற அளவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டம். ஏன்னா வந்து ஐசியூ ரூமில் போகிறது வந்து சீரியஸான விஷயனால வந்து இது வெளியே தெரியக்கூடாது, வெளியே தெரிஞ்சால் ஒரு மார்க்கெட் போயிடும். ஸோ சூப்பர் ஸ்டார் அடுத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரியும், பெரிய லெவலில் வந்து எல்லாருமே வந்து அந்த ஒரு ப இடத்த வந்து பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ரேஸ்லேருந்து இப்போ விஜய் விலகிட்டார், விஜய் அரசியலுக்கு போயிட்டார். ஆனால் ரஜினி தொடர்ந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த சினிமாலே பயணிச்சிட்ருக்க ஆளை வந்து ஸோ இன்னும் இந்த பணத்தாசை குறையலன்ற மாதிரி பார்த்திங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.